சீத களப செந்தாமரை பூம்பாதச் சிலம்பும் வலையிசைப்பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு அக்கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நால் இரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் திரண்ட முப்புரிநூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே. அழைத்தவுடன் ஓடோடி வந்து மலர்ந்து பரமாத்வைதம் அளித்து மகாகணபதி பரம்பொருள் முழுமையாய் இங்கு மலர்ந்திருக்கின்றார். மகா கைலாசத்து பேரானந்தத்தோடு அமர்ந்து நம் பக்தியையும் நாம் இட்டிருக்கும் படையலையும் ருசித்துக் கொண்டு நம் எல்லோருக்கும் பேரருள் வழங்கிக் கொண்டு இப்பொழுது இப்பொழுது ஓம் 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 எனும் பிரணவத்தின் வடிவாய் இப்பொழுது பெருமான் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றார்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.